இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்த உடனே தெரிஞ்சிடும், பால் பணியாரம். இந்த பால் பணியாரம் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு மாவெல்லாம் அரைக்காமல் கொள்ளாமல் ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எதில் செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி ரெகுலராக டெய்லி வச்சுருக்க இட்லி மாவு, அதில் தான் இதை நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாம். நம்ம மாவு எப்பொழுதுமே வீட்டில் வச்சுருப்போம். இதுக்கு புளிக்காத மாவு மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா அந்த பால் பணியாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஊறி மெது மெதுன்னு சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செய்யணும், ஈஸியாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இது எப்படி செஞ்சோம் எப்படி அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் ஆனால் டேஸ்டி, எல்லாருக்கும் பிடிச்சது. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார இதை செஞ்சு முடிச்சிடலாம். இது என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு. இட்லி மாவில் என்ன செய்ய போகிறோன்னா பால் பணியாரம். பால் பணியாரத்துக்கு தனியாக சிலர் அரிசி உளுந்தெல்லாம் அரைச்சி அப்புறம் எடுத்து தனியாக செய்வாங்க. ஆனால் நம்ம இட்லி மாவுலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா ப அந்த பணியாரத்துக்கு போட்டு நம்ம எடுக்க போகிறதும் அரிசி உளுந்து தான் அரைச்சி சேர்த்து எடுக்க போகிறோம். அதனால் நம்ம இட்லி மாவுக்கு எப்பொழுதுமே அரிசியும் உளுந்தும் தானே சேர்த்து அரைப்போம். அதனால் இதுலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவு இருந்துருச்சுன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் வெந்தயம் போட்டு அரைச்சிருக்கோமே, கசக்குமா என்ன ஏது அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கசக்காது, வாசம் வராது, எதுவுமே பண்ணாது. நம்ம இட்லி சாப்பிட்டோம்னா எந்த இதுவும் வராதுல்ல, அந்த மாதிரி இதில் எந்த வாடை எந்த இது எதுவுமே வராது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை எப்படி செய்யலாம், என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் தேங்காய் பால் எடுக்க வேண்டாம், உடனே நம்ம செஞ்சு கொடுத்துடணும், ரெண்டு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் பால் பசும்பால் காய்ச்சி வச்சுருப்போம்ல, அதையே எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. உங்கள்கிட்ட தேங்காய் பூவை காட்டுறதுக்காக தான் இதை காமிக்கிறேன். நல்லா நைஸாக துருவி அதை நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு கெட்டி பாலாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்து வச்சாச்சு. எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நீங்கள் பவுட்ராக வச்சுருந்தீங்கன்னா பவுட்ராக போட்டுக்கோங்க.
நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஜீனியோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது போடணுமோ போட்டுக்கோங்க. ஆனால் அந்த ஒயிட் கலரில் இருந்து நம்ம பால் பணியாரம் சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஜீனி போட்டுக்க போகிறேன் நான். இனிப்பு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு இதில் போட்டுக்க போகிறேன். அவ்வளோதான். இதில் இது நல்லா கரையட்டும். எடுத்து ஓரமாக வச்சிடலாம் நம்ம. இப்போ அடுத்த ஸ்டெப்பு மாவு, இட்லி மாவு எந்த பதத்தில் இருக்குது, அதை எப்படி ரெடி பண்ணணுங்கிறத காட்டுறேன். இதை இப்போ அப்போ ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு பாருங்கள், நார்மலாக என்னது கட்டியான மாவாக தான் இருக்குது. இப்படி எடுத்து போடுறப்ப கரெக்டாக அந்த பார்த்திங்களா அந்த கரெக்டான இதில் தான் இருக்குது. இருந்தாலும் இதை விட இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம அந்த போண்டா இதெல்லாம் போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பதத்துக்காக இருக்கணுங்கிறதுக்காக இதில் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ அவங்கவுங்க மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எந்த பதத்தில் வச்சுருக்கீங்களோ அந்த பதத்தில் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கோங்க. இப்போ என்னது வந்து நார்மலான கரெக்டான பதத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் இதை எடுத்து நம்ம போட்டோம்னா டக்குன்னு பாருங்கள் ஓடுற மாதிரி இருக்குல்ல, அதனால் கொஞ்சமாக மாவு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கெட்டியாக எடுத்து போடுற லெவலுக்கு இருக்கும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் இட்லி மாவு சாரி அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ இதில் கரெக்டாக ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துக்கிட்டு கலந்து பார்த்துக்கிட்டு அப்புறமேலு போட்டுக்கலாம். அந்தந்த மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு மாவு எப்படி இருக்குது, லிக்யூடாக இருக்கா இல்லை நல்லா கட்டியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரிசி மாவு போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கரெக்டான ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் என்னோடய மாவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா என் மாவு ஏற்கனவே நல்லா கட்டியாக இருந்தது. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இப்படி இப்படி எடுத்து நம்ம அந்த பணியாரம் போடுற லெவலில் கரெக்டாக உழுவுது பாருங்கள். இதை தான் பதம். உங்கள் உங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி போட்டால் கட்டியாக உழுவுது பாருங்கள். ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சூடாயிருச்சு, நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம குட்டி குட்டியாக போட்டு எடுத்துக்க வேண்டியதான். நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நல்லா சூடாகிட்டு ஓரம்லாம் இந்த இது வருது பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே செய்யுங்க, இல்லைன்னா டக்குன்னு மேலே கருகி போயிடும். இது பாருங்கள், அப்படி அப்படியே விழுது பார்த்திங்களா, அந்த மாதிரி விழணும், அதுதான் பதம். அப்படியே போட்டால் இந்த பால் மாதிரி விழுது பாருங்கள், அதுதான் பதம். இந்த மாதிரி கருக விட்டுறாமல் இந்த கோல்டு கலர் வரும்ல, அந்த மாதிரி வடையெல்லாம் எடுப்போம்ல, அந்த மாதிரி இது நல்லா வந்து அழகாக உப்பியே வரும். ஏன்னா நம்ம இட்லி மாவில் உளுந்தெல்லாம் போட்டு அரைக்கிறதுனால நல்லா வரும். மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம அரிசி மாவெல்லாம் கலந்து இருக்கிறதுனால மொறுமொறுன்னு இருக்கும். இதை சும்மாவே பசங்களுக்கு பால் பணியாரமாக இல்லாமல் வெறும் போண்டா மாதிரியே இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங்கில் சூப்பராக இருக்கும். அப்படியே மொறுமொறுன்னு சாப்பிட நல்லாயிருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக போட்டுக்கிட்டேன். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. வேக வேக இப்படி பெரட்டி விட்டு இது பண்ணிக்கலாம். இதில் என்ன நீங்கள் உப்பு போடலையேன்னு நினச்சிக்குவீங்க. நம்ம ஆல்ரெடி இட்லி மாவில் எப்பொழுதுமே உப்பு போட்டிருப்போம். அந்த உப்பே இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அரிசி மாவு நிறையவும் போடலை, நிறைய போட்டால் தான் உப்பு கம்மியாகும். இதில் நம்ம அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தான் போட போகிறோம். அதனால் தனியாக அதுக்குன்னு உப்பு போடணுன்னு தேவையில்லை. இந்த பாருங்கள், அந்த கோல்டு கலர் அடியில் வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி பெரட்டி விட்டால் இந்த சைடும் கோல்டு கலர் வரணும். சிம்மு பெருசுன்னு மாற்றி மாற்றி கொஞ்சம் வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா கலர் சூப்பராக வந்துடும். ஒரேடியாக ஃபுல்லில் வச்சிட்டிங்கன்னா மேலே செவந்து வந்துடுமே தவிர உள்ளார மாவு வேகாது. அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் நேரம் பெருசாக வச்சுக்கோங்க, அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்படி பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், சூப்பராக நல்லா கலர் கோல்டு கலராக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிய விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மொறுமொறுன்னு இருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் இது மாதிரி எடுத்துடலாம். அடுத்திருந்த மிச்சத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இதுவும் அதே மாதிரி கோல்டு கலர் வந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், பொரித்து எடுத்தாச்சு. பாலும் ரெடியாக இருக்குது. இதில் என்னென்னா ஒரே ஒரு பிஞ்சுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம பொரித்து வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இது எல்லாம் நல்லா இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக ஊறி வந்துடும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது.
ரெண்டு நிமிஷம் விட்டால் ஊறி வந்துடும். சூப்பரான பால் பணியாரம் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவு மட்டும் போதும். சூப்பரான பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங்கில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பால் பணியாரம் பிடிக்காத பிள்ளைங்களுக்கு இதை வெறும் அப்படியே போண்டா மாதிரி கொடுத்துட்டிங்கனாலும் சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.